இன்றைய Raasipalan March ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதி மாசி பதினெட்டு, இஸ்லாமிக் தேதி சௌபான் பத்தொம்போது. நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை அஞ்சு முப்பது முதல் ஆறு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு இருபத்தி எட்டு. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை, யமகண்டம் மூணு முதல் நாலு முப்பது வரை, கூலிகை ஏழு முப்பது முதல் ஒம்பது வரை, கரணம் ஒன்று முப்பது முதல் மூணு வரை, பிறை தேய்பிறை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் ரேவதி, லக்கணம் கும்பம், இருபு நாளிகை ரெண்டு மணி மூணு நிமிடங்கள், திதி சஷ்டி மார்ச் ரெண்டு காலை நாலு இருபத்தி ரெண்டு மணி வரை, பிறகு சப்தமி. நட்சத்திரம் சுவாதி காலை எட்டு இருபத்தாறு மணி வரை, பிறகு விசாகம். மேசம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி காண்பீர்கள். உங்கள் பணிகளை ஒழுங்கான முறையில் கவனமாக ஆற்றுவீர்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுக்கு பண லாபம் காண புதிய முதலீடுகளில் பங்கு கொள்வது சிறந்தது. உங்கள் லட்சியங்களை பூர்த்தி செய்து கொள்ள பணம் பயன்படுத்திக் கொள்ளலாம். தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் முயல வேண்டும். உங்கள் ஆரோக்கிய பிரச்சனை ஏதும் இருக்காது. பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, பச்சை. பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ சி. ரிஷபம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் விரைந்து வேலையை முடிக்க வேண்டும் என்று முனைவீர்கள். உங்களது வங்கி இருப்பு கணிசமாக உயர காண்பீர்கள். உங்கள் கையில் உள்ள பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் நாளாக இருக்கும். சூழ்நிலைகள் உங்கள் வெற்றிக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருப்பீர்கள். உங்கள் துணையிடம் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களின் மன தைரியம் காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் கருப்பு, ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி எக்ஸ். மிதுனம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. உங்களுக்கு பணிகள் அதிகமாக காணப்படும். நீங்கள் திறமையாக பணியாற்றுவதற்கு பொறுமை அவசியம். உங்களுக்கு பண இழப்பு காணப்படுகின்றது. உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் காணப்படும். உங்களுக்கு சில எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் அகந்தை போக்கின் காரணமாக உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் நீங்கள் அமைதியாக இருக்கவும். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் ஒன்று மூன்று எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் எம் கியூ. கடகம் இன்று உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். உங்கள் பணியிட சூழல் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காது. உங்கள் பணிகள் சுமூகமாக நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக செய்யும் செலவாக இருக்கும். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். முக்கிய முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது சிறந்ததாக இருக்கும். சிறந்த இசை கேட்பது உங்களுக்கு மகிழ்ச்சி ஆறுதலையும் தரும். குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறங்கள் கரு ஊதா. பொருத்தமான எண்கள் ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் பி எக்ஸ்.
சிம்பம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் திறமையை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டும். உங்கள் பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் கணிசமான தொகை சேமிப்பீர்கள். உங்கள் செயல்கள் அனைத்தும் சுமூகமாக நடக்கும். ஆன்மீக ஈடுபாடு நன்மை பயக்கும். உங்கள் துணையுடன் நேர்மையாக விசுவாசமாக நடந்து கொள்ள இது தக்க சமயமாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, ஊதா. பொருத்தமான எண்கள் ஆறு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி are you. கன்னி இன்று உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கும். உங்கள் எதிர்காலம் குறித்த தேவையற்ற பயம் காரணமாக பணியிடத்தில் பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். நீங்கள் அமைதியாகவும் உற்சாகத்துடனும் பணியை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டின் புனரமைப்பிற்காக அல்லது புதுப்பிப்பதற்காக பணம் செலவு செய்வீர்கள். உங்களுக்கு பணம் சேமிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கும். உங்களுக்கு கடினமான சூழல் காணப்படும். நீங்கள் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டும். உங்கள் துணையுடன் உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை, பழுப்பு. பொருத்தமான எண்கள் ஆறு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் வி. துலாம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் உங்கள் பணிகளை கையாளும் போது பொறுமை வேண்டும். உங்கள் சக பணியாளர்களால் மூலம் சில தொந்தரவுகளை எதிர்கொள்வீர்கள். உங்களால் அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. உங்களுக்கு பணவரவு காணப்பட்டாலும் தொடர்ந்து செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். நீங்கள் முறையாக திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிட்டாது. நீங்கள் பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை தரும். உங்கள் துணையுடன் உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, சிமெண்ட். பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஆர் டி யு. விருச்சகம் இன்று உங்களுக்கு சவாலான நாளாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் பணியிட சூழல் சவாலானதாக இருக்கும். உங்கள் பக்குவமான மனநிலையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்த அதிர்ஷ்டம் அனுகூலமாக இருக்காது. உங்கள் இலக்குகளை அடைவதில் தாமதம் ஏற்படும். உங்கள் இலக்குகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அவை முழு அளவில் நன்மை அளிக்காது. நீங்கள் சிறிய விஷயங்களையும் பெரிதாக நோக்கும் மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் வேறுபாடு ஏற்படும். சளி சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு, கரு ஊதா. பொருத்தமான எண்கள் ஜீரோ மூன்று ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் டி எம். தனுசு இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக வேண்டும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உங்கள் பணத்தை சுப காரியங்களுக்கு செலவு செய்யும் வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் உற்சாகமான மனநிலை காரணமாக உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, ஊதா. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் இ எல்.
மகரம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். நீங்கள் பணிகளை திறமையாக கையாள்வீர்கள். ஒழுங்குமுறையான அணுகுமுறை உங்களிடம் காணப்படும். உங்களுக்கு பணவரவிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் சுய முயற்சி மூலம் நீங்கள் வளர்ச்சி காண்பீர்கள். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படும். உங்கள் துணையுடன் உண்மையான அன்பை வெளிப்படுத்தி மகிழ்வீர்கள். உங்களின் நம்பிக்கை உணர்வு காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, ஊதா. பொருத்தமான எண்கள் மூன்று, நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் என் பி. கும்பம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. உங்களுக்கு அதிகமாக பணிகள் காணப்படும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. உங்களுக்கு பணப்பற்றாக்குறை காணப்படும். சிறந்த பலனை காண அதிகமாக திட்டமிட வேண்டியது அவசியம். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திறமையாக சவால்களை கையாள வேண்டும். உங்கள் எதிர்காலம் குறித்த கவலையும் பயமும் காணப்படும். பிரார்த்தனை மற்றும் தியானம் சிறந்த பலன் தரும். உங்கள் துணையுடன் நம்பிக்கையான இனிமையான உணர்வு கொள்ள வேண்டும். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு, வானிலம். பொருத்தமான எண்கள் ஆறு, ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் என் கே. மீனம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். உங்கள் மேலதிகாரிகளுடன் விரும்பத்தகாத சூழல் காணப்படும். உங்கள் பணியிடத்தில் ஒழுங்குமுறையுடன் பணியாற்ற வேண்டியது நல்லதாக இருக்கும். நீங்கள் பண இழப்பை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் பணத்தை கையாளும் போது கூடுதல் கவனம் வேண்டும். உங்கள் சூழல் அதிருப்தி அளிக்கும். நீங்கள் அதிகமாக சிந்தனையை தவிர்க்க வேண்டும். நீங்கள் சமநிலையோடு இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பொருத்தமான நிறங்கள் இளம் ஊதா, இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் ஒன்று, நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் ஐ என்.